வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுமைப்பட்ட குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார நிலத்து வரிசைப்படி பாடலன் அறுநூத்தி இருபத்தி ஆறு நேச ஆச்சாரா என துவங்கும் குன்றக்குடி தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவிடலும் குன்றக்குடி சண்முகநாத பெருமான் திருவிடம் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தானா தானா தந்தன தத்தன தானா தானா தந்தன தத்தன தானா தானா தந்தன தத்தன தனதான. நேசாச்சாரா ஆடம்பர மட்டைகள் பேசாதே ஏசும் களம் அட்டைகள் நீசாளோடு ஏயும் பழகிக்கவர் பொருளாலே. நீயே நானே என்றொரு சத்தியம் வாய் கூசாது ஓதும் கபடத்திகள் நேராலே தான் நின்று பிலுக்கிகள் எவர் மேலும் எவர் மேலும் ஆசா பாசா தொந்தரை இட்டவர் மேல் வீழ்வார் பால் சண்டிகள் கட்டழகாயே மீ தோல் எங்கும் மினுக்கிகள் வெகுமோகம் கட்டழகாயே மீ தோல் எங்கும் மினுக்கிகள் வெகுமோகம். வெகுமோகம் ஆகாது ஆவேசம் தருது இப்பொழுது ஓஹோ வாவா என்று பகட்டிகள் ஆகா மோகா வம்பிகள் கிட்டிலும் உறவாமோ முருகா. பேசாதே போய் நின்று உரியில் தயிர் வாயா வாவா என்று குடித்து அருள் பேராலே நீள் கஞ்சன் விடுத்தெதிர் வருதூது. பேழ்வாய் வேதாளம் பகடை பகுவாய் நீள் மானாளும் சரளத்தொடு பேய் ஆனாள் போர் வென்று எதிர் இட்டவன் மருகோனே. மாசூடாடும் பகையை பகை சூர் ஆளோடே வன் செருவை செரு மாசூரா பார் எங்கும் அருள் பொலி முருகோனே. வானாடு ஏழ் நாடும் புகழ் பெற்றிடு தேன் ஆரே சுழ் துங்கமலை பதி மாயூரா வாழ் குன்றை தழைத்தருள் பெருமாளே.
மாசூடாடும் பகையை பகை சூர் ஆளோடே வன் செருவை செரு மாசூரா பார் எங்கும் அருள் பொலி முருகோனே. வானாடு ஏழ் நாடும் புகழ் பெற்றிடு தேனாரே சுள் துங்கமலைப்பதி மாயூரா வாழ்குன்றை தழை தருள் பெருமாளே. வெகுமோகம் ஆகாது ஆவேசம் தருது இப்பொழுது ஓஹோ வாவா என்று பகட்டிகள் ஆகா மோகாவம்பிகள் கிட்டிலும் உறவாமோ முருகா உறவாமோ. மாயூரா வாழ்குன்றை தழைத்தருள் பெருமாளே. மாயூரகிரி வாழ் பெருமாளே, குன்றை தழைத்த அருள் பெருமாளே. வெகுமோகம் ஆகாது ஆவேசம் தருது இப்பொழுது ஓஹோ வாவா என்று பகட்டிகள் ஆகா மோகா வம்பிகள் கிட்டிலும் உறவாமோ முருகா. பேசாதே போய் நின்று உரியில் தயிர் வாயா வாவா என்று குடித்து அருள் பேராலே நீள் கஞ்சன் விடுத்து எதிர்வருதூது பேழ்வாய் வேதாளம் பகடை பகுவாய் நீள் மானாளும் சரளத்தோடு பேயானால் போர் வென்று எதிரிட்டவன் மருகோனே. மாசு ஊடாடும் பகையை பகை சூர் ஆளோடே வன் செருவை செரு மாசூரா பாரெங்கும் அருள்பொலி முருகோனே. வானாடு ஏழ்நாடு புகழ் பெற்றிடு தேனாரே சூழ் தூங்க மலைப்பதி மாயூரா வாழ் குன்றை தழைத்தோர் பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குன்றக்குடி சண்முகநாதன் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சமம் சம்சரம் முருகாச்சன்.